எனக்கு ஒரே ஒரு ஆசை சார், மவுண்ட் எவரெஸ்ட் தனியா போகணும்னு ஆசை சார். ஏன்னா அவங்கள கூட்டிட்டு போனா நடக்க முடியாது அவங்களால, அது வந்து விட மாட்டேங்கிறாங்க சார்.
ஓகே, இதுக்கு மேல ஹைக்கிங்லாம் போயிருக்கீங்களா? அது மாதிரி ட்ரெக்கிங்
ஆமா, ஹைக்கிங்லாம் போயிருக்கேன் சார். ஏற்காடு போயிருக்கேன், ஊட்டிலாம் போயிருக்கேன், அந்த மாதிரி ஹைக்கிங் போயிருக்கேன்
ஊட்டியா? ஏ, மவுண்ட் எவரெஸ்ட் எங்க இருக்கு, ஊட்டி எங்க இருக்கு?
சார். நம்ம அங்க அங்க போனாதான் சார் நம்ம அந்த டெம்பரேச்சருக்கு நம்ம அடாப்ட் ஆயிக்கலாம்ல சார் நம்ம.
அப்படிலாம் போக முடியாது.
சார் எனக்கு ஆசை சார், நான் தனியா என்னால முடியும் சார் அது சார்.
அதுக்கெல்லாம் பத்து பதினஞ்சு நாள் ரிகரஸ் ட்ரைனிங் எடுத்து,
ஓகே சார், அங்கே ட்ரைனிங் எடுத்துப்பேன் சார் நான். ஒன் இயர் ட்ரைனிங் அதுக்கு அதுக்கு தான் விட மாட்டேங்கிறாங்க சார் அவங்க.
ஒன் இயர் ட்ரைனிங் எடுத்து மவுண்ட் எவரெஸ்ட் போறீங்களா?
ஆ ஆமா சார்.
அவங்களுக்கு டிராவல்னா ரொம்ப பிடிக்கும் தான். அது கூட நானும் ஜாயின் ஆகி அவங்களும் டிராவல் ஃபுல்லாவே நானும் அவங்களோட சேர்ந்து தான் போக ஆரம்பிச்சிட்டேன். என்ன சொல்றது, எல்லாமே என் ஜாப் ரிசைன் பண்ணிட்டேன். இவங்களுக்குன்னு ஃபுல் அண்ட் ஃபுல் வெயில் மழை எதுவுமே பார்க்க மாட்டோங்க சார்.
வருமானத்துக்கு என்ன பண்றீங்க நீங்க?
இல்லைங்க சார், ஆக்சுவலி ஜுவல் இருக்கும், ஜுவல் வச்சு நாங்க பாத்துக்குவோங்க சார். டிராவல் டைம்ல அதை யூஸ் பண்ணிக்குவோம். ஏன்னா இவங்க
இல்லம்மா, என்னதான் நீங்க வந்து ஜொல்லு வச்சிருக்க சொத்து இருக்கனால உட்கார்ந்தே சாப்பிட்டா எவ்வளவு பெரிய பணக்காரனாலும் ஏழை ஆயிடுவாமா.
அதுதாங்க சார், இவங்க சிம்பிளா சொல்றாங்க மவுண்ட் எவரெஸ்ட் போறதுக்கு ஃபார்ட்டி செவன் லேக்ஸ் கேக்குறாங்க. எப்படிங்க சார் அந்த ஒரு ஒன் மந்த் போறதுக்காக ஃபார்ட்டி செவன் லேக்ஸ்? அது இனி ஃபியூச்சருக்காக நான் யோசிப்பேன்
சார் அது என் அச்சீவ்மெண்ட் சார் அது. சார் எனக்கு ஐம்பது லட்ச ரூபா இங்க சார், பட் என் மெமரிஸ் இங்க சார். நான் சாகும் போது அது அச்சீவ் பண்ணிருப்பேன் சார் நான்
சார்.
இதெல்லாம் சொல்லும் போது மாதிரி கை தட்டுவாங்க,
அவங்க
சார்.
அதெல்லாம் வேலைக்கே ஆகாது. சரி, இப்ப ஐம்பது லட்ச ரூபாய் எப்படி திரட்டுவீங்க?
சார் அது உங்க ஜல்லு இருக்கு சார்.
இப்ப நீங்க அச்சீவ் பண்றதுக்கு அவங்க ஜொல்லையும் அடகு வைக்கணும்.
அதுல அவங்க இன்ட்ரெஸ்ட்
சார் ஏன்னா சோர்ஸ் ஒரே சோர்ஸ் ஒய்ஃப் தான் சார். ஒரே வேற யார்ட்டையும் நான் கடனும் வாங்க முடியாது. பிப்டி லேக்ஸ் என்ன நம்பி யாரும் கடனும் கொடுக்க மாட்டாங்க சார். என்ன சார் பத்தலையா சார்?
ஃபிஃப்டி லேக்ஸ்
இருப்பா, இரு, ஒரு நிமிஷம்.
வீட்டோட அடமான கூட வச்சு கூட நான் போவேன் சார். அந்த மாதிரி ஆளு சார் நானு.
சார், வீட்
ஒண்ணு இல்ல, மவுண்ட் எவரெஸ்ட்ல ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கை நம்பர் தான் போயிருக்காங்க. அந்த எண்ணிக்கை நம்பர்ல உங்களால போக முடியும்னு நினைக்கிறீங்க. ஆ, அப்படி அதை பண்ண முடியும்னு நினைக்கிற நீங்க மவுண்ட் எவரெஸ்டுக்கு பணத்தை நீங்களே சேமிங்க, நீங்க கடன் வாங்குங்க.
கண்டிப்பா முடியும் சார் என்னால.
உங்களால அங்க போக முடியும்னு நினைக்கிற ஆளு ஏன் இதை பண்ண மாட்டீங்க?
ஃபார்ட்டி செவன் லேக்ஸ் கொடுத்து போனாலும் அவங்க ரிட்டர்ன் வருவாங்களாங்க சார்? அதை கேளுங்க சார்.
சைட்ல இருக்கிறது ஒரே ஆன்சர் பாத்தீங்கன்னா பாசிட்டிவா திங்க் பண்ணணும் தான்.
பதில் அவங்க கேட்கறது பதில் பாசிட்டிவ் நெகட்டிவ் இல்ல.
டவுட் தான் சார்.
நீங்க ஒருவேளை திரும்பி வரலன்னா, ஒருவேளை நீங்க
அப்ப அப்ப டவுட்னா டவுட் தான் நீங்க சொல்றீங்கன்னா உங்க எண்ணத்தை நீங்க மாத்திக்கணும்.
டவுட், ஆமா டவுட் தான் சார்.
ஒண்ணு இல்ல நான் சாதிச்சே தீர்வேன்னா அந்த ஐம்பது லட்ச ரூபாய் நீங்களே சம்பாரிச்சு போறதா இருந்தா இந்த சமூகம்ல எல்லாருமே கூட நிப்பாங்க. எந்த சூழ்நிலையில அவங்கள நீங்க கட்டாயப்படுத்துனீங்கன்னா அவங்க உங்க மேல வச்சிருக்கிற அந்த உயிரான காதலை நீங்க கொச்சைப்படுத்துற மாதிரி ஆயிரும்.